இன்றைய Satta Kavasam செய்திகள். இன்று பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை பத்தரை மணியளவில் ஆவடி மாநகராட்சி அலுவலகத்தில் மாமன்ற கூட்ட அரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாண்புமிகு சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர், திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளர் ஆவடி சாமு நாசர் எம்எல்ஏ அவர்கள் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பாக தீவிர திட்ட கழிவு மேலாண்மை செயல் திட்டத்தை தொடக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். உடன் மாநகர ஆணையர் திரு கந்தசாமி ஐஏஎஸ், மாநகர மேயர் திரு உதயகுமார், மாநகர துணை மேயர் திரு சூரியகுமார், மாமன்ற மண்டல குழு தலைவர், மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள், அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். Satta Kavasam செய்திகளுக்காக சென்னையிலிருந்து ஆசிரியர் கோ கார்த்திகேயன்.